சேலம் மாவட்டம் ஓமலூரிலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள திருத்தலம் ஸ்ரீ பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள் திருக்கோவில். இந்த பெருமாள் கோவிலுக்கு வருவதற்கு ஓமலூரிலிருந்து அடிக்கடி பேருந்து வசதிகள் உண்டு. காருவள்ளியில் அமைந்துள்ள இந்த கோவிலை தமிழகத்தின் சின்ன திருப்பதி என்றும் அழைக்கிறார்கள். இந்த திருத்தலம் தரைமட்டத்திலிருந்து 30 மீட்டர் உயரமுள்ள மலைப்பகுதியில் அமைந்துள்ளது. கோவிலுக்கு செல்லும் வழியில் சாலையின் இருபுறங்களிலும் பசுமையாக காட்சியளிப்பதை காணலாம். இந்த திருத்தலத்தில் சுயம்புவாக உருவானவர்தான் பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள். ஆடிப்பெருக்கு, சொர்க்கவாசல் திறப்பு மற்றும் புரட்டாசி மாத சனிக்கிழமைகளில் பூஜைகள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. திருப்பதியில் இருக்கும் பெருமாள் ஒரு முறை குளிக்கச் செல்லும் பொழுது அரப்பை தேடி இந்த மலைக்கு வந்ததாகவும் பின் சில நாட்கள் இந்த மலையிலேயே தங்கியிருந்ததாகவும் கூறப்படுகிறது. திருப்பதிக்கு செல்ல முடியாதவர்கள் இந்த திருக்கோவிலுக்கு வந்து தரிசிப்பதன் மூலம் பலன்களை பெறலாம். இந்த கோவிலில் வாக்கு கேட்பவர்கள் பெருமாளின் தோள்களில் துளசியை வைத்து அது வலப்பக்கமாக விழுந்தால் தான் நினைத்த காரியத்தை செயற்படுத்தலாம் என மக்கள் நம்புகிறார்கள். திருப்பதியில் அருள்பாலிக்கும் பெருமாளைப் போலவே இந்த திருக்கோவிலிலும் பெருமாள் காட்சி தருகிறார். படிக்கட்டுகளில் பக்தர்கள் நடந்து செல்வதற்கு ஏற்றவாறு அகலமான படிக்கட்டுகளாய் அமைத்திருக்கிறார்கள். படிக்கட்டுகளை கடந்த பிறகு முதலில் நம் கண்களில் படுவது இந்த திருக்கோவிலின் சுற்றுச்சுவர்தான். அழகுறவே அமைத்திருக்கிறார்கள். இந்த திருக்கோவிலில் பெருமாளை தவிர்த்து நம்மாழ்வார், sakkaratalwar, anjaneyar இவர்களையும் தரிசிக்கலாம். திருமஞ்சனம் செய்து வஸ்திரத்தை சாற்றி இந்த கோவிலில் பெருமாளை மக்கள் வழிபடுகிறார்கள். இந்த திருக்கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெறுவதையொட்டி கோவிலை மிகவும் சுத்தமாகவும் வர்ணங்கள் தீட்டியும் வேலைப்பாடுகளை நடத்தி வருகிறார்கள். புரட்டாசி மாத சனிக்கிழமைகளில் மக்கள் கூட்டம் அதிகமாக இருப்பதால் இங்கு சிறப்பு தரிசன டிக்கெட்டு 100 ரூபாய்க்கு வழங்குகிறார்கள்.
இந்த கோவிலில் புல்லாங்குழலுடன் காட்சி தரும் கிருஷ்ணரை பக்தர்கள் வெண்ணெய் பூசி வழிபடுகிறார்கள். 1500 ஆண்டுகள் பழமையான திருக்கோவிலாக இந்த பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள் கோவில் கருதப்படுகிறது. இந்த கோவில் பல்லவர் மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. திருமணம், கல்வியில் உயர்வு மற்றும் குழந்தை பேருக்காக இந்த திருக்கோவிலில் பக்தர்கள் அதிகமாக வந்து வேண்டிக் கொள்கிறார்கள். முகூர்த்த நாட்களில் பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள் தலத்தில் அதிகமான திருமணங்கள் நடைபெறுவது வழக்கம். கால்நடைகளுக்கு நோய்கள் ஏதாவது ஏற்பட்டால் அதிலிருந்து பரிகாரம் பெறவும் இந்த திருத்தலத்தில் வந்து வணங்குகிறார்கள். வாயு பகவானுக்கும் ஆதிசேஷனுக்கும் நடந்த சண்டையை பற்றி விளக்கம் தரும் கோயிலாகவும் இது உள்ளது. அனந்த மலையை சுற்றி கொண்ட ஆதிசேஷனை வாயு கடவுள் தனது முழு பலத்தை கொண்டு ஊதும் பொழுது அந்த மலையின் ஒரு பகுதி இங்குள்ள காரவள்ளி பகுதியில் வந்து விழுந்ததாக புராணங்கள் தெரிவிக்கின்றன. புரட்டாசி மாதத்தில் நடைபெறும் தெப்ப திருவிழா இந்த திருக்கோவிலில் மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. விஷ்ணுவின் ஓவியங்கள் அதிகம் இடம்பெற்ற திருக்கோயிலும் இந்த பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள் கோவில்தான். இந்த கோவிலில் உள்ள பெருமாள் நின்ற நிலையில் காட்சி தருகிறார். கார்த்திகை உற்சவம், சித்திரை மாதத்தில் பௌர்ணமி நாளன்று பெருமாள் வீதி உலா வருதல், ஆடிப்பெருக்கு, ஆவணி அவிட்டம், ஜெயந்தி உற்சவம், தமிழ் புத்தாண்டு போன்றவை இந்த கோவிலில் நடைபெறும் சிறப்பான திருவிழாக்களாகும். இந்த கோவிலில் மூலவராக இருக்கும் பிரசன்ன வெங்கடாஜலபதியை வணங்குவதன் மூலம் மன அமைதி கிடைக்கும் என்பது உண்மை. இந்த கோவிலின் ஸ்தல மரமாக அரப்பு மரம் உள்ளது. பக்தர்கள் படிக்கட்டு வழியாகவும் வண்டிகளில் வருவோர்க்கான பாதையையும் இந்த கோவிலில் அமைத்திருக்கிறார்கள். இதுபோன்ற பிரசித்தி பெற்ற ஸ்தலங்களின் வரலாறுகளை இனி வரும் பதிவில் காண்போம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.